அனைவருக்கும் வணக்கம். பார் கவுன்சிலில் என்ரோல்மெண்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ரொசீஜர்லாம் பண்ணிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி சில லிஸ்ட்டுக்கு இருக்குது. நீங்களும் அந்த மாதிரி தவறுகள்லாம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணுவீங்க. பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் போய் பார் கவுன்சிலோட வெப்சைட்டில் போய் லாகின் பண்ணி நீங்கள் நம்பர் வந்து உங்களுக்குன்னு வாங்கிக்கிற முடியும். அதுக்கான ஆப்ஷன்லாம் இருக்குது. ஆனால் நீங்கள் அப்படி பண்ணிடக்கூடாது. எப்பயுமே பார் கவுன்சிலோட வெப்சைட் ஓப்பன் இருக்கும், நீங்கள் லாகின் பண்ணி இதெல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து பேப்பரில் பப்ளிகேஷன் பண்ணி 10 நாளுக்கு கழிச்சு தான் நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அந்த விஷயத்தை பண்ணக்கூடாது. பேப்பரில் பப்ளிகேஷன் பண்ணணும். அதுவும் பேப்பரில் பப்ளிகேஷன் பண்ணுறப்ப நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய அட்ரஸ்ஸு மாதிரி இல்லாமல், இல்லை நீங்கள் எந்தெந்த ப்ரூஃப் உள்ள கொடுக்க போகிறீங்களோ, இல்லை ஓட்டர் ஐடி கொடுக்கலாம், சிலர் பேன் கார்டு கொடுக்கலாம், சிலர் ஆதார் கார்டு கொடுக்கலாம். மேக்ஸிமம் எல்லாருமே ஆதார் கார்டு தான் கொடுக்குறாங்க. ஆதார் கார்டில் இருக்க அட்ரஸும் இங்கே நீங்கள் பேப்பர் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய அட்ரஸும் ஒரே மாதிரி இருக்கணும். இதை நிறைய பேர் வந்து மாற்றி கொடுத்துட்றாங்க. அதனால கரெக்ஷனுக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஒரு தவறை ஃபஸ்ட்டு பண்ணாதீங்க. அதே மாதிரி பேர், நேம், பேப்பர் பப்ளிகேஷன் கொடுக்கக்கூடிய பேர் வந்து டிசியில் இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்பா பேர் கரெக்டாக இருக்கணும். நீங்கள் அம்மா பேர் கொடுக்கணும்னா அதெல்லாமே கரெக்டாக இருக்கணும். அதை பார்த்துக்கோங்க. அடுத்த கட்டமாக நீங்கள் 10 நாளுக்கு அப்புறம் தான் அந்த ஒரு விஷயத்தை லாகின் பண்ணி உங்களுக்கு நம்பர் வாங்கணும். ஸோ அது ஒரு விஷயம். அதுக்கு வந்து ஃபோட்டோ வந்து கொடுக்கணும். அது அடுத்த ஒரு ஸ்டெப், ஃபோட்டோ கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு ஒயிட் பேப்பரில் பிளாக் கலர் பெண்ணில் தான் கையெழுத்து போட்டு நீங்கள் ஃபோட்டோ எடுக்கணும். அந்த ஒரு விஷயம் பண்ணிக்கோங்க. ஃபோட்டோ வந்து பசங்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நல்லா க்ளீனாக சேவ் பண்ணி, நல்லா பியர்டு வச்சு தான் இருப்பேன். இந்த ஒரு வெரிஃபிகேஷனுக்காக தான் ரொம்ப நாள் கழித்து பிளேடு போட்டு நான் க்ளீன் சேவ் பண்ணியிருந்தேன். ஹேருமே நல்லா ஒட்டை வெட்டி கரெக்டாக இருந்திருந்தேன். ஒரு வேலைக்கு போகிற மாதிரி, இப்போ ஒரு பர்சனாக இருக்கிற மாதிரி எல்லாமே அந்த டைமில் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் தான் ஃபோட்டோவே எடுத்தேன். ஃபோட்டோ எடுத்து கோட்டு டையெல்லாம் போட்டிருக்கணும். நிறைய பேர் கோட் டையெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால், சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஸ்டுடியோலேயே கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அதை சரி பண்ணி கொடுத்துட்றாங்க. நான் எல்லாமே வீடியோவில் சொல்ல முடியாது. நீங்கள் கோட்டு இதெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கே போய் ரெடி பண்ணிக்கலாம். அங்கே வச்சுருப்பாங்க, அவங்க போட்டு விடுவாங்க. ஒவ்வொரு ஸ்டுடியோவில் வந்து கோட்டு டையெல்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் அங்கே போனீங்க அப்படின்னு சொன்னால் மாட்டி விட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிற முடியும். அதை நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸ்டுடியோவில் இருக்கிறவங்ககிட்ட வந்து கேட்டுக்கோங்க, இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி, உங்கள்கிட்ட இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. கோட்டு டை போட்டிருக்கணும் பசங்களாக இருந்தால். பொண்ணுங்களாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ரொஃபஷனலாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோ க்ளீனாக இருக்கணும். பசங்களுக்கு வந்து க்ளீனாக சேவ் பண்ணியிருக்கணும், முடியெல்லாம் சரியாக இருக்கணும், நல்லபடியாக அதை க்ளீனாக கொடுக்கணும். இப்போ ஒரு நீட்டான ஒரு குட் பிஹேவியர் மாதிரி தெரிகிற மாதிரி கொடுக்கணும் ஃபோட்டோ. இது வந்து நிறைய பேர் கரெக்ஷன் அனுப்பிச்சி விட்ருவாங்க. நிறைய பேருக்கு வந்திருக்கு, ஃபோட்டோ வந்து சரியில்லை வேறு மாதிரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாடியே இதை வந்து நீங்கள் சரிப்படுத்திக்கோங்க. அடுத்தபடியாக வந்து நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நோட்டரி பப்ளிக்கிட்ட கையெழுத்து வாங்குவீங்க, அண்டர்டேக்கிங் அஃபிடவிட்டு. அதில் வாங்குற டேட்டு, எந்த டேட்டில் நீங்கள் பத்திரம் வாங்குறீங்களோ அது முக்கியம் இல்லை. நீங்கள் முன்னக்கூடியே கூட வாங்கி வச்சுக்கலாம். பிரிண்ட் வந்து முதல் எடுத்து டைப் பண்ணி எல்லாமே பண்ணி வச்சுருங்க.
நோட்டிட்ட வந்து கையெழுத்து வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணி 10 நாளுக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து அதில் கையெழுத்து போடுற மாதிரி டேட்டில் தான் வாங்கணும். முன்னக்கூடி இருக்க டேட்டில் வாங்கக்கூடாது. அதை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. அது மாதிரி கேரக்டர் சர்டிஃபிகேட் 1, கேரக்டர் சர்டிஃபிகேட் 2ல் சைன் வாங்குவீங்க. ஃபார்ம் 6 and 7ன்னு சொல்லுவோம். இந்த 7ல் இருக்கிற கையெழுத்து போடுறவங்க வந்து அந்த 6ல் கேரக்டர் சர்டிஃபிகேட் 1, 2ல் போடுறவங்க யாராவது ஒருத்தர் அங்கே வாங்கிக்கலாம். 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்கள்ட்ட தான் வாங்கணும். ஒருத்தர் என்ன பண்ணுறாரு ஃப்ரெண்டு அப்படின்னு சொன்னால் கேரக்டர் சர்டிஃபிகேட் 1, 2லையும் ஒரே ஆஃபீஸில் வேலை பார்க்குற அட்வொகேட்டை சைன் வாங்கினாங்க. அதை வந்து ரிட்டர்ன் போட்டு விட்டாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு ஆயிடக்கூடாது, அதை பார்த்துக்கோங்க. ஒரே ஆஃபீஸில் இருக்கவங்கள்ட்ட வாங்காமல் வேறு வேறு அட்ரஸில் இருக்கிறவங்க மாதிரி வாங்க. ஒரே ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாலும் ஒன்று வந்து அவங்களோட பார் கவுன்சில், அவங்களோட பார் எங்கே இருக்குது, சாம்பர் எங்கே இருக்கோ சாம்பரோட அட்ரஸ் கூட சீல் வைக்க சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஒரே ஆஃபீஸ் இதே ரூமில் தான் அந்த advocate இருக்காங்க, இந்த advocate இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு பேரும் ஒரே ஆஃபீஸ் இருக்காங்கன்னா அதில் வாங்கினா கரெக்ஷன் வந்து காமிச்சிச்சு. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீங்கள் தனித்தனியான அட்ரஸில் இருக்க அட்வொகேட்ஸ்ட்டாக வாங்கிக்கோங்க. 10 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கணும். ஸோ அவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க. ஃபார்ம் 6 and 7 வந்து கிளியர் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் பணம் கட்டணும். பணம் கட்டுறப்போ ஒரு சிலருக்கு வந்து ஸ்டக் ஆகி அப்படியே கொஞ்சம் நேரம் நிற்கும். நீங்கள் அவசரப்பட்டு ஸ்கிப் பண்ணி வெளியில் வந்துடாதீங்க. அப்படியே வெயிட் பண்ணுங்கள், உங்களுக்கு அது கன்ஃபர்மேஷன் ஆகும். கண்டிப்பாக மெயிலும் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் கட்டினதுக்கான ஐடி ப்ரூஃப்லாம் வந்துடும். அதை சரியாக இது பண்ணிக்கோங்க. எஸ்சி எஸ்டி பீப்புள்ஸ் இருந்தீங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருப்பீங்க, அதுக்கேற்ற மாதிரி அமௌண்ட் வந்து ரெடியூஸ் ஆகி உங்களுக்கு வரும். ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம், இந்த மாதிரி மேலே சொன்ன விஷயங்கள்லாம் நிறைய பேர் வந்து தவறுகள் பண்ணுறாங்க. ஸோ அதை நீங்கள் பண்ணாதீங்க. அட்ரஸ் வந்து சரியான அட்ரஸாக கொடுங்க. நீங்கள் இப்போ இருக்க அட்ரஸ் வந்து ஆதார் கார்டில் இல்லை அப்படின்னு சொன்னால் அதை மாற்றிட்டு பண்ணுங்கள். நீங்கள் இப்போ எங்கே இருக்கீங்களோ அதே அட்ரஸ்க்கு ஆதார் அட்ரஸில் ஆதார் கார்டில் மாற்றிட்டு அதுக்கப்புறம் பேப்பர் பப்ளிகேஷன் கொடுக்கலாம். நீங்கள் முன்னாடியே பேப்பர் பப்ளிகேஷன் கொடுத்துட்டீங்கன்னா அந்த அட்ரஸில் எந்த ப்ரூஃப் உங்கள்கிட்ட இருக்கோ அதை வந்து நீங்கள் பார் கவுன்சிலில் சப்மிட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தவறாக பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களே வந்து சரிப்படுத்திக்கிற சொல்லி உங்களுக்கு வந்து மெயில் அனுப்புவாங்க. கரெக்ஷன் இருக்குது, இதை சரிப்படுத்துங்கன்னு என்ன கரெக்ஷன் இருக்குன்னு அதிலே போட்டு அனுப்பிச்சிருவாங்க. நீங்கள் வந்து மேக்ஸிமம் என்ன கரெக்ஷன் வரும்னா ஒன்று ஃபோட்டோ கரெக்ஷன் பண்ண சொல்லி வரும், இல்லைன்னா எந்த ஒரு ஃபோட்டோவுமே கிளியராக இல்லை அதை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி வரும். நீங்கள் பிரேக்கிங் அஃபிடவிட்லாம் கொடுப்பீங்க. 2 வருஷத்துக்கு மேலே நீங்கள் கேப் விட்டு படிச்சீங்க, இப்போ 12th முடிச்சு 2 வருஷத்துக்கு மேலே கேப் ஆகி law காலேஜில் படிச்சீங்க அப்படின்னு சொன்னால் பிரேக்கிங் அஃபிடவிட் கொடுக்கணும். அதில் நீங்கள் எங்கே வேலை பார்த்தீங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் சரியான ப்ரூஃப் வைக்காட்டி அதுக்கும் உங்களுக்கு வந்து கரெக்ஷனுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. 2 வருஷத்துக்குள்ளே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் பிரேக்கிங் அஃபிடவிட் கண்டிப்பாக கொடுக்கணுமா அப்படின்றது எனக்கு தெரியல. நான் நீங்கள் பார் கவுன்சிலில் கேட்டுக்கலாம். நான் 2 வருஷம் 1.25 வருஷம் வந்து கேப், 1.75 வருஷம் நான் கேப் விட்டு தான் படித்தேன். வீட்டில் இருந்து தான் படித்தேன். அதுக்கப்புறம் தான் சேர்ந்து படித்தேன். ஆனால் வந்து நான் பிரேக்கிங் அஃபிடவிட் கொடுக்கல. ஏன்னா நான் பார் கவுன்சிலோட வீடியோ பார்க்குறப்போ அதில் 2 வருஷத்துக்கு மேலே நீங்கள் கேப் எடுத்திருந்தா கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நான் வந்து கொடுக்கல பிரேக்கிங் அஃபிடவிட். நீங்கள் வேலைக்கு போயிட்டு அந்த மாதிரி பண்ணீங்கன்னா அதுக்கான சரியான ஆதாரத்தோட நீங்கள் கொடுங்க. இல்லைன்னா அதுக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் கரெக்ஷனுக்கு அனுப்புனாங்க அப்படின்னு சொன்னால் ஒன்ஸ் உங்களுக்கு கரெக்ஷன் வந்துருச்சுன்னா மற்ற எல்லாமே கரெக்ஷன் பண்ணுற மாதிரி வந்து உங்களுக்கு ஆப்ஷன் அதில் காமிக்கும். நீங்கள் வேறு ஏதாவது தவறுகள் விட்டுருந்தா, அதாவது எம்ப்ளாய்மெண்ட்டு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கீங்களா அப்படின்னு கேட்டப்போ நீங்கள் எஸ்ன்னு கொடுத்துட்டீங்க தெரியாமல். ஆனால் எம்ப்ளாய்மெண்ட்டே நீங்கள் பண்ணியிருக்க மாட்டீங்க, எம்ப்ளாயிலாம் இருந்திருக்க மாட்டீங்க. எஸ்ன்னு தெரியாமல் கொடுத்துட்டீங்கன்னா பின்னாடி வந்து அதை நோன் கரெக்ட் பண்ணுறது கூட அதில் வந்து ஆப்ஷன் இருக்கும். எல்லாத்தையுமே எடிட் பண்ணிக்கிற மாதிரி தான் கரெக்ஷன் அனுப்புவாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஏதாவது கரெக்ஷன் ஏதோ தப்பு பண்ணிட்டோன்னு தோணிருச்சு அப்படின்னு சொன்னால் பின்னாடி வந்து ஏதோ ஒன்று வந்து நீங்கள் மிஸ்டேக்காக ஃபோட்டோ வந்து கிளியர் இல்லாமல் அந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்கன்னா அவங்களே வந்து மறுபடியும் கரெக்ஷன் அனுப்புவாங்க. அப்போ நீங்கள் என்னென்ன தவறு விட்டீங்களோ அதெல்லாம் ஒரு ஒன்ஸ் வந்து நீங்கள் மறுபடியும் செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கும். நீங்கள் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறீங்க, எல்லாமே சரிப்படுத்தி ஃபீஸ் கட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு காலைல 10 மணிக்கு கொடுக்குறீங்கன்னா சாயந்தரம் ஒரு 3 மணிக்குள்ளேயே உங்களுக்கு கரெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை கரெக்ஷன் பண்ணணும்னா கரெக்ஷனுக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் அதை கரெக்ஷன் பண்ணி அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு நாள் டைம் எடுப்பாங்க, இல்லை 2 மணி நேரம் 3 மணி நேரம் கூட டைம் எடுப்பாங்க, சொல்ல முடியாது. எனக்கெலாம் வந்து இன்றைக்கி நைட் பண்ணேன் அப்படின்னு சொன்னால் நாளைக்கு வந்து ஒரு 11 மணிக்கெலாம் எனக்கு டிக் ஆகிடுச்சு. ஆனால் கரெக்ஷன் காமிச்சிச்சு. நான் கரெக்ஷன் வந்து மறுபடியும் எதுவுமே பண்ணாமல் நான் பாட்டுக்கு அவசரத்தில் எதுவுமே தெரியாமல் நான் கிளிக் அடிச்சிட்டேன், அதுவே போயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் கரெக்ஷன் காமிக்காமல் அது சரியாயிடுச்சு. ஸோ அது உடனே ஆயிடுது. அந்த ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் பண்ணுறப்ப வந்து நிறையா பேர் வந்து அப்ளை பண்ணாமல் இருந்திருந்தாங்க. எனக்கு அப்புறம் தான் நிறையா பேர் அப்ளை பண்ணாங்க. அதனால நான் பண்ணுறப்போ நிறையா ஃப்ரீயாக இருந்திருக்கும், அவங்களுக்கு டைம் டக்குன்னு பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் பண்ணுற டயத்தில் வந்து இனிமேல் வந்து நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருப்பாங்க. உங்கள் ப்ராசஸ் கொஞ்சம் லேட் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது என்னென்னு உங்களுக்கு லேட் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் bar council கான்டாக்ட் பண்ணி அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசிக்கோங்க. நீங்கள் ஸ்கேன் பண்ணுறப்போ நான்லாம் ஃபோனில் தான் ஃபோட்டோ எடுத்து ஸ்கேன்லாம் பண்ணேன். கிளியர் ஸ்கேனர் ஆப் நான் யூஸ் பண்ணேன். நிறைய பேர் அடாப்ட் ஸ்கேனர் யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் ஸ்கேன் பண்ணுறப்போ முதையே பிடிஎஃப்லாம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொன்றா நீங்கள் பண்ணினதுக்கப்புறம் ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் பிடிஎஃப் தயார் பண்ணி அந்த பேஜை விட்டு வெளியில் வந்துடுது. ஸோ அதனால் முதையே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 10th mark sheet PDF இது ஒரு எம்பிக்குள்ளே எடுத்து வைக்கணும், ஒரு எம்பிக்கு மேலே போகக்கூடாது. 12த்தோட மார்க் ஷீட்டு அதை முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பேப்பர் பப்ளிகேஷன் பண்ணோன்னே இதெல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பிடிஎஃபாக ஃபோட்டோவா ஃபோட்டோ 1 எம்பிக்குள்ளே PDF, consolidate mark sheet, provisional certificate, community certificate, இது எல்லாமே நீங்கள் முன்னக்கூடியே வந்து ஒரு எம்பிக்கு நீங்கள் பிடிஎஃபாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உடனே அப்லோட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கெல்லாம் நேம் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நீங்கள் உள்ளே போய் நீங்கள் கரெக்டாக இது பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் நல்லபடியாக அதை பண்ணி முடிங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வெரிஃபிகேஷன்லாம் நீங்கள் உங்களுக்கு மேனுவலாக கூப்பிடுவாங்க. இன்றைக்கி நீங்கள் ஃபீஸ் கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இன்றைக்கே வந்து வந்தாலும் உங்களுக்கு நல்லது தான். உங்களுக்கு இன்றைக்கே கூட டைம் ஸ்லாட் ஓப்பன் ஆகிடும். நாளைக்கு காலையில் புக் பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னாலும் ஓகே தான். இல்லை எதுவுமே டைம் ஸ்லாட்டே புக் பண்ணாமல் நீங்கள் சென்னை போயிட்டு bar council கிட்ட ரெடியாகி அங்கே ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் டைம் ஸ்லாட்டில் அதில் ஃப்ரீயாக அந்த சீட்டு இத்தனை பேர் வேக்கன்சி ஏதாவது வேக்கண்ட் ஃப்ரீயாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் உடனே அங்கே போகலாம். 12 மணிக்கு நீங்கள் அங்கே போகிறீங்க ஹைகோர்ட்டுக்குன்னா நீங்கள் பாருங்கள், ஸ்லாட்டை பாருங்கள். ஒரு எப்படி எனக்கு வந்து எட்டு சீட்டு வரையும் இருந்துச்சு நான் பண்ணுறப்போ. உங்களுக்கு எத்தனை பேருக்கு அவங்க அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்ற நம்பர் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த டயத்தில் ஃப்ரீயாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அங்கே போயே கூட கிளிக் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் டைம் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் போனீங்கன்னா அந்த டைம் மிஸ் பண்ணிடுவோமோன்னு சொல்லி பதட்டத்திலே போவீங்க. சரி, நம்ம அங்கே போயிடுவோம், அதான் ஃபீஸ் கட்டி இதெல்லாம் டிக் ஆகிடுச்சு, ஸ்லாட் செலக்ட் பண்ணுறது மட்டும்தான் உங்களுக்கு பேலன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் சென்னை கிளம்பி போயிட்டு நல்லா தயாராகிட்டு ட்ரெயின்லாம் இருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் போகணும், நிறைய பேருக்கு சிரமமாக இருக்கும். அதனால நீங்கள் அங்கே போயிட்டு ஃப்ரீ ஆகிட்டு கூட ஸ்லாட்டை புக் பண்ணிவிட்டு உடனே நீங்கள் போகிறலாம். ஸோ அதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது வந்து உங்களுக்கு டைம் ஸ்லாட்டில் எத்தனை பேர் அதில் வெயிட்டிங்கில் இருக்காங்க, எத்தனை சீட்டு பேலன்ஸ் இருக்குது, உங்களுக்கு வேக்கண்ட் இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு போகணும். அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. அங்கே நேரில் போனீங்க அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறது, நல்ல ஒரு ட்ரெஸ் கோடில் போங்க. அங்கே பெரிய ஒரு விஷயமெல்லாம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரிலாம் இருக்காது. நீங்கள் போனீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு செட்டு வந்து ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்டு, நீங்கள் வந்து உங்களுக்கு மெயிலில் அனுப்பிச்சது வந்து வேறு மாதிரி இருக்கும், இந்த தான் ஆர்டர் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி கொண்டு வாங்கன்னு சொல்லி. நான் அங்கே போனீங்கன்னா அந்த வாங்குற இடத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நோட்டீஸ் மாதிரி ஒட்டியிருப்பாங்க, அதை வாட்ச் பண்ணுங்கள். அதை படித்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டரில் வச்சுட்டு வர சொல்லுவாங்க. அங்கே போய் அந்த ஆர்டரில் வைங்க, நீங்கள் ஆர்டர் படி வைங்க. அந்த க்ரீன் லீகல் சீட் வந்து A4 size துணி கவர் வந்து வாங்கிட்டு போயிருப்போம். ஸோ அதில் ப்ரொவிஷனல் கவரை வச்சு நம்மளுக்கு திருப்பி அனுப்புவாங்க. அதுக்காக அது உங்கள் போனோடனே கார்டு ஒன்று வாங்கிக்கோங்க. பிங்க் கலர் தந்தாங்க எனக்கு, உங்களுக்கு என்ன கலர் தராங்கன்னு தெரில. பிங்க் கலர் கார்டு இருக்கும். அதில் வந்து 2 அட்ரஸில் வந்து உங்கள் அட்ரஸை வந்து போட்டுக்கோங்க, எழுதணும். எழுதிட்டு நான் சொன்ன இந்த அங்கே போட்டிருக்க எல்லா சர்டிஃபிகேட்டுமே ஆர்டர் படி வச்சு நீங்கள் ப்ரொவிஷனல் மட்டும் ஒரிஜினலாக வைக்கிற மாதிரி இருக்கும். மற்ற அந்த அண்டர்டேக்கிங் அஃபிடவிட் ஒரிஜினலாக வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கேரக்டர் சர்டிஃபிகேட் 1 2 ஃபார்ம் 6 and 7 சொன்னோம்ல அது, அதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயங்கள்லாம் ஒரிஜினலாக வைக்கிற மாதிரி இருக்கும். 10th 12th mark sheet, consolidate mark sheet, TC இதெல்லாமே ஜெராக்ஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். ப்ரொவிஷனல் மட்டும் ஒரிஜினல் கொடுக்கணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை கம்யூனிட்டிலாம் ஜெராக்ஸ் தான் கேட்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் பணம் கட்டி டைம் ஸ்லாட்லாம் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் சென்னை போய் டைம் ஸ்லாட்டை செலக்ட் பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். அது இன்னொரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன், இதை நீங்கள் கவனிக்கணும். டைம் ஸ்லாட் செலக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஃபார்ம் 3, ஃபார்ம் 2, 3, 4, 5ன்னு சொல்லிட்டு ஒரு இது வரும். அதாவது என்னென்னா உங்கள் ஃபோட்டோவோட உங்கள் சைனோட ஒரு PDF உருவாகும். அதை நீங்கள் லீகல் சீட்டில் தான் பிரிண்ட் அவுட் எடுத்து கையெழுத்து போடணும். கீழே ஒரு 3 இடத்துல கையெழுத்து போடணும், அதை பார்த்துக்கோங்க. ஃபோட்டோவோட வரும். அதை பிளாக் அண்ட் ஒயிட்லேயே எடுக்கலாம். ஃபோட்டோவோட வரனால கலர் பிரிண்ட் எடுக்கணும் இல்லை, நான் பிளாக் அண்ட் ஒயிட் தான் கொடுத்தேன், அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பிளாக் அண்ட் ஒயிட்டில் லீகல் சீட்டில் எடுக்கணும். நீங்கள் சென்னை போயிட்டதுக்கப்புறம் டைம் ஸ்லாட் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இதை மறந்துடாதீங்க, இதை வந்து எடுத்துகிட்டு போகணும். அப்படி இல்லாட்டியும் அங்கே போய் வந்து போயிட்டு மறந்துட்டு போட்டாலும் ஆப்போசிட்டில் ஜெராக்ஸ் கார்டெலாம் இருக்கும், அங்கே நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளேசர் கவுன் அதெல்லாம் வாங்கணும்னு சொன்னால் ஹைகோர்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே நிறைய கடையெல்லாம் இருக்குது. நான் அங்கே போனதுக்கப்புறம் தான் நான் தைக்க கொடுத்து ஸ்டிச் பண்ண கொடுத்துட்டு வந்தேன். எனக்கு ஒரு 8000 ரூபா கிட்ட வந்துச்சு, 8000 7000 ரூபா கிட்ட வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஆர்டர் போட்டு வந்திருக்கேன், தைச்சு வச்சுட்டு ஒரு 20 டேஸ்க்கு அப்புறம் வாங்கிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அங்கே நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சா அங்கே பக்கத்தில் விசாரித்து நல்லா ஹோல்சேல் கடையாக பார்த்து நீங்கள் கொடுக்கலாம். இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச இடம் எங்கே இருந்தாலும் அங்கே பெட்டர் தான், அங்கே பண்ணிக்கோங்க. நான் அங்கே பண்ணேன், நிறைய பேருக்கு தெரியாது இந்த ஒரு விஷயம், எடுத்து சொல்லணும் சொன்னால் தான் தெரியும். ஸோ அதுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். லேடிஸ்க்கும் இருக்குது, மென்ஸுக்குமே இருக்குங்க, அதை பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். வெரிஃபிகேஷன் ஈஸியாக அவங்க மேனுவல் வெரிஃபிகேஷன் முடிஞ்சோன்னு நம்ம சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு வர்றது தான். கொடுத்துட்டு வந்து ஒரு 2 ஹவர்ஸ் 3 ஹவர்ஸ் இல்லை மறுநாள் காலையிலே வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிடும் சர்டிஃபிகேட் வெரிஃபைடுன்னு சொல்லிட்டு. எனக்கு மறுநாள் தான் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிகிரி எஸ்எஸ்எல்சி ஆகும். எனக்கு எஸ்எஸ்எல்சி ஆச்சு. அதுக்கப்புறம் ஹையர் செகண்டரி ஆச்சு. அதுக்கப்புறம் law டீட்டெயில்ஸ் வந்து 2-3 நாள் கழிச்சு தான். வெள்ளிக்கிழமை நான் கொடுத்துட்டு வந்தேன்னா இன்றைக்கி வந்து புதன்கிழமை, இன்றைக்கி தான் எனக்கு ஆச்சு. இன்றைக்கி ஈவினிங் தான் ஆச்சு. So law details Ambedkar law யூனிவர்சிட்டியில் வந்து இவ்வளோ நாள் கழி ஒரு 4 நாள் 3 நாள் நினைக்கிறேன், அதுக்கப்புறம் தான் டிக் பண்ணாங்க. அப்புறம் வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்துச்சு. நான் வெள்ளிக்கிழமை போன வாரம் போயிட்டு வந்தேன். இந்த வாரம் இன்றைக்கி புதன்கிழமை, இன்றைக்கி தான் போலீஸ் வெரிஃபிகேஷன், சிஐடி வெரிஃபிகேஷன் வந்துச்சு. இன்னும் law அண்ட் ஆர்டர் வெரிஃபிகேஷன் வரல. சிஐடி வெரிஃபிகேஷனில் மட்டும் சர்டிஃபிகேட் இதெல்லாம் கேட்டாங்க. நான் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துட்டு வந்துட்டேன். உங்களுக்கு வந்து நேரில் வர சொல்லுவாங்க சிஐடி, இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. வந்து பார்த்துட்டு எல்லாம் விசாரிச்சுட்டு உங்கள் மேலே ஏதாவது கேஸ் கீஸ் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. என் மேலே எதுவும் கேஸ் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை நோட் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. நீங்கள் கேஸ் இருந்து இல்லை அப்படின்னு சொல்லி பொய் சொன்னீங்க அப்படின்னு சொன்னாலும் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்ககிட்ட வந்து பேசுகிறத நீங்கள் தான் கேட்கணும். ஸோ உண்மையை சொல்லுங்கள். என்ன ஏதாவது இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தீங்கன்னா அதையும் சொல்லிடுங்க. பூர்வீகம் எந்த வீடு, இப்போ எங்கே குடியிருக்கிறீங்க, கூட பிறந்தவங்க யார், இதெல்லாமே கேட்பாங்க. ஸோ அதையும் நீங்கள் சொல்லுங்கள். பாலிடிக்ஸில் நீங்கள் இருக்கீங்களா இல்லையா அப்படின்றத கேட்பாங்க, அதையும் சொல்லுங்கள். நீங்கள் ஏதாவது பொய் சொன்னாலும் கூட சிஐடி ஆஃபீஸருக்குலாம் தெரியும், உங்கள் ஊர் உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களாம் யாராவது ஒருத்தவங்க இன்ஃபார்மர்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்டலாம் அவங்க கேட்பாங்க. செகண்ட் ஒப்பீனியன் கூட கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஃப்ராங்காக உண்மை சொல்கிறது தான் நல்லது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நீங்கள் சிஐடி வெரிஃபிகேஷன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் law அண்ட் ஆர்டர் வெரிஃபிகேஷன் வரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ என் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் என்னென்னா அவங்களுக்கு ரெண்டுமே ஒரே இதாக பண்ணாங்க. எனக்கு வந்து சிஐடி வெரிஃபிகேஷன் முத நாள், அடுத்து உங்களுக்கு law அண்ட் ஆர்டர் வெரிஃபிகேஷன் வர்றப்ப சொல்லி அனுப்புகிறோன்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு இன்னும் வரல, அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் பார்த்து ஒவ்வொரு கட்டத்தையுமே கடந்து போகிறதுக்கு கொஞ்சம் வந்து ஒரு பதட்டமான மனநிலை தான் இருக்கும். அப்ளிகேஷன் போட்டதுலேருந்து பேப்பர் பப்ளிகேஷன்லேருந்து முடிகிற வரையும். ஸோ உங்களுக்கெல்லாம் இந்த ஒரு விஷயத்த சொல்லிடுறேன்.